ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை புதன்கிழமை ரெட்டிப்பு நல்ல செய்தி கிடைக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. ஏன் உனக்கு இத்தனை குழப்பங்கள் உன் மனதில்? நான் உன்னுள் நிறைந்திருக்கும் போது வேறு யாராலும் உன்னை என்ன செய்ய முடியும்? உன்னை சுற்றி உனக்கு எதிரானது நடந்து கொண்டுதான் இருக்கிறது, சதிகளும் நடக்கிறது. ஆனால் நீ ஒன்றை மட்டும் மறந்துவிட்டாய். மனிதர்கள் எத்தனை சதிகள் செய்தாலும் அதற்கு முடிவு என்பது இந்த சாய்பாபாவின் கையில்தானே உள்ளது. மனிதர்களால் நிகழ்வுகளை செய்துவிட முடியும். ஆனால் அந்த நிகழ்வுக்கான முடிவினை, நல்லதொரு தீர்ப்பினை இந்த சாய்பாபாவில் மட்டுமே தான் தர முடியும். உன்னுடைய புறக்கண்ணுக்கு உன்னை சுற்றி நடப்பவையெல்லாம் தவறாக நடப்பது போல் தெரியலாம். ஆனால் இப்போது நடக்கும் எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக மாற்ற ஒரு நொடி போதும் எனக்கு. அதையெல்லாம் நிச்சயமாக உனக்கு சாதகமாகத்தான் மாற்றத் தரப்போகிறேன். ஆனால் அதற்கு முன் ஒரு சில விஷயங்களை உனக்கு உணர்த்தியாகத்தான் வேண்டும். ஒரு சில மனிதர்களின் சுயரூபத்தை நீ அறிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை பாடத்தை நீ முழுமையாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இத்தனை நிகழ்வுகளையும் நடத்தி கொண்டுள்ளேன். எந்த ஒரு நிகழ்வுக்கும் இரண்டு கண்ணோட்டம் உள்ளது. மனிதனின் கண்ணோட்டம் வேறு, தெய்வத்தின் கண்ணோட்டம் வேறு. இப்போது நடப்பதெல்லாம் உன்னை பொறுத்தவரை தவறாக இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக எல்லாம் 100% சரியாகத்தான் நடக்கிறது. உன் வாழ்க்கையை சரியான பாதையில் கொண்டு செல்கிறேன். எனவே எந்தவித பயமும் இன்றி இப்போது நீ செல்லும் பாதையில் நம்பிக்கையுடனும் தைரியமாகவும் செல். உன் மனம் மகிழ்ச்சியாக வேண்டும் என்பதுதான் இந்த சாய்பாபாவின் கணக்கு. நீ நினைத்ததெல்லாம் நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் நாளைய காலை விடியல் புதன்கிழமை உனக்கான விடியல் தானே என் செல்லமே. உன் கவலைகளை எல்லாவற்றையும் அந்த தருணத்தில் நான் தீர்த்து வைக்கப் போகிறேன். உன் உள்ளத்தில் கொட்டி கிடக்கும் பிரச்சனைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக நான் தீர்த்து வைத்து விடுவேன். கவலைப்படாதே. உன் வாழ்க்கையை கரைத்து கொண்டிருக்கும் உன்னை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன். எனக்காக ஆம் செல்லமே, உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் மத்தியில் அவர்களுக்காக உன் வாழ்க்கையை நீ கரைத்து கொண்டிருக்கும் அதை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன். நாள்தோறும் குடும்பத்தில் பிரச்சனை, நிராகரிப்பு, வேலை பளு, மன உளைச்சல் என நீ படும் கஷ்டங்களை பார்க்காத இவர்கள் உன் மீது பொறாமைப்படுகிறார்கள். எப்போதும் உன் விருப்பப்படியே நீ செய், இனி அவர்களை பற்றி கவலைப்படாத என்றும் அவர்கள் உன்னிடம் கைகட்டி வாங்க வைத்திருப்பேனே தவிர நீ அவர்களின் வாசலில் நிற்கும்படி இந்த சாயப்பா உன்னை வைத்திருக்க மாட்டேன்.
நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? ஓம் சாய்ராம், ஓம் சாயிநாதாய நமக என்று பதிவிடு. நிச்சயமாக உனக்கு நல்லதொரு செய்தியை நான் உன் செவியில் சேர்ப்பேன். என்னை நம்பு என் செல்லமே. பிறகு பார், உன்னை தேடி நல்லதொரு வெற்றியும் நிம்மதியும் வரும். ஓம் சாய்ராம் என்று பதிவிடு. உனது அனைத்து துன்பங்களும் துயரங்களும் நீங்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் சுபிட்சம் தருவாய் நிச்சயமாக. பிறகு நாளைய பொழுது உனக்கான பிரகாசமாக வாழ்க்கையாக மாற்ற வேண்டியது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு. உன் பாரத்தை என் காலடியில் வைத்துவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். பிறகு நீ எதிர்பார்த்திருந்த நல்லதொரு காரியங்கள் என்னிடத்திலிருந்து அனைத்தையும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றத் தொடங்கிவிட்டேன். நீ என்னிடம் அடிக்கடி என்ன கேட்கிறாய்? சாயப்பா, எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கிறதா? மற்றவர்கள் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறார்கள், ஆனால் எனக்கு ஒரு பிரச்சனை தீரும்படியாக இருக்கும் பொழுது அடுத்த பிரச்சனை உடனடியாக தலை தூக்குகிறதே என்று வருத்தப்படுகிறாய். எனக்கு நிம்மதி இல்லை, சிரிப்பு இல்லை, கவலைகள் மட்டும்தான் அதிகமாக கொண்டே இருக்கிறது என்று தானே புலம்பிக் கொண்டிருக்கிறாய். கவலைப்படாதே என் செல்லமே, வெகு சீக்கிரம் உனக்கு நல்லதொரு வழி பிறக்கும். போதனையை மட்டும் நீ உணர்ந்தால் எதுவும் உன் சாதனையாகத்தான் இருக்கும். இனி நிம்மதியுடன் வாழப்போகிறாய். ஏன் கவலைப்படுகிறாய்? இழந்ததையெல்லாம் திரும்ப பெறப்போகிறாய் அல்லவா? பிறகு ஏன்? உன் முகத்தில் ஒரு முக தைரியத்தை பார்க்கிறேன், உன் முகத்தில் ஒரு புன் சிரிப்பை பார்க்கிறேன். அந்த புன் சிரிப்போடு எல்லோரிடமும் பழகு. கவலையை விட்டு அந்த புன் சிரிப்போடு இருந்தாலே போதுமே. வாழ்க்கையில் உனக்கான ஒரு எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் தூர எறிந்துவிட்டு நேர்மறையான எண்ணங்களுடன் வாழ்ந்தாலே போதும், வாழ்க்கை சொர்க்கமாக மாறும். ஜெயிக்கப் போகின்றாய். ஆம், உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி ஓடி வருவார்கள். நீண்ட காலமாக வாட்டி வதைக்கும் பிரச்சனைகளையும் நோய்களிலிருந்தும் விரைவில் நிவாரணம் அடையப் போகிறாய். நீ அனைத்திலிருந்தும் விடுபடப் போகிறாய். நிச்சயமாக நீ விரும்பிய வாழ்க்கையை அள்ளி அள்ளி தரப்போகிறேன். மகிழ்ச்சியில் துள்ளி விளையாடப் போகிறாய். உன்னையும் உன் பிள்ளைகளையும் நான் பாதுகாப்பேன். இழந்ததையெல்லாம் மீட்டுத் தரப்போகிறேன். யாருக்கும் நீ பயந்து வாழ வேண்டிய அவசியம் இல்லை என் செல்லமே. மகிழ்ச்சியாக இருக்க மட்டும் பழகிக்கொள். என்ன நடக்குமோ, எது நடக்குமோ, என்ன பேசுவார்களோ என்று சொல்வதையெல்லாம் விட்டுவிடு. அவர்கள் எல்லாவற்றையும் என்னிடத்தில் விட்டுவிடு. அனைத்து பாரத்தையும் நான் தாங்கிக் கொள்கிறேன். உன் சாயப்பா நான் இருக்கும்போது ஏன் கவலைப்படுகிறாய்? எதற்கும் அஞ்சக்கூடாது, பயப்படக்கூடாது. எதுவும் என்னை மீறியும் நடந்து விடாது, எல்லை மீறியும் நடந்து விடாது. உனது சுவாசத்தை கூட என்னை மீறி யாரும் சுவாசிக்க முடியாது. ஆம் செல்லமே, நான் கூறுவனவற்றை எல்லாம் தெளிவுபடுத்திக்கொள், திருத்திக் கொள்ளும், தெரிந்து கொள்ளும் இந்த வாய்ப்பை மட்டும் நழுவ விட்டு விடாதே. கவலைப்படாதே. ஆம் செல்லமே, மனதை போட்டு குழப்பி உன்னை நீயே வருத்தி கொண்டு துவண்டு போயிருக்கிறாய்.
உன் சாயப்பாவை மனதில் நினைத்துக்கொள். காயப்பட்ட மனதை நான் சரி செய்கிறேன். நிச்சயமாக நாளை புதன்கிழமை உனக்கான ரெட்டிப்பு நல்லது ஒரு செய்தி கிடைக்கும். கவலைப்படாதே. காயப்பட்ட மனதை நான் சரி செய்கிறேன். ஏன் இப்படி சொன்னார்கள், எதற்காக காயப்படுத்தினார்கள், நாம நல்லவர்கள் தானே, ஏன் இப்படி நமக்கு மட்டும் இப்படி நடக்கிறது என்று உனக்குள்ளேயே கேள்வி கேட்டு உன்னை நீயே ரொம்ப காயப்படுத்திக் கொள்கிறாய். அப்போ உன் மனநிலை எப்படி பக்குவமாக மாறணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். முதலில் இந்த நிலையிலிருந்து உடனே மாற பழகிக்கொள்ள வேண்டும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இன்னொரு மனிதர்கிட்ட சாக்கடையும் குப்பையுமான எண்ணங்களை கொட்டி கிடக்கிறதென்றால் அதைத்தான் நம்மக்கிட்டையும் அவர்கள் திணிப்பார்கள். ஆனால் நம்மக்கிட்ட நல்ல எண்ணங்களும் நல்லதொரு விஷயங்களும் மட்டும் உள்ளதை பகிர்ந்துக்கிட்டோம் என்றால் அதைத்தானே நாம் கொடுப்போம் அவர்களுக்கு. அவர்களுடைய மனம் முழுவதும் குப்பையாக இருக்கிறது, நம் மனம் முழுவதும் நல்ல எண்ணங்கள் இருக்கிறது. குப்பைக்கு நாம் எதற்கு நல்ல எண்ணங்களை கொடுக்கணும், நம்மளும் குப்பையை கொடுக்கலாம் என்று நினைக்கக்கூடாது. அவர்கள் மாறி இருக்காங்களோ இல்லையோ, நாம் மாறக்கூடாது. ஒருத்தர்கிட்ட என்ன கிடக்கோ, என்ன கொட்டி கிடக்குதோ அதுதான் மற்றவர்களுக்கு கொடுப்பார்கள். நல்ல விஷயங்கள் இருந்தால் அதை மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்வார்கள். பொறாமை வைத்தெரிச்சல் பட்டு இருந்து கொண்டார்கள் என்றால் அதைத்தான் மற்றவர்கள் கொடுப்பார்கள். அதனால் இன்னொருத்தரை காயப்படுத்தும் போது அவர்கள் படுகின்ற இன்பம் அவர்களோட புத்தி குணம் என்று நினைத்து நீ மனம் துவண்டு போகக்கூடாது. மகிழ்ச்சியை மட்டுமே நோக்கி நீ சென்று கொண்டே இரு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.